உங்கள் பழைய வீடு மழை வெள்ளத்தால் சுவர் பகுதி சேதப்பட்டுள்ளதா? கரையான் மற்றும் சுவர் வெடிப்பு, கதவு மற்றும் ஜன்னல் ஓரம் விரிசல் உள்ளதா? இனி கவலை வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம். முதலில் சுவர் ஓதம் காணப்பட்ட இடத்தில் பட்டி தகடு, நார் பிரஷ் வைத்து முழுமையாக சுத்தம் செய்து, வீட்டின் தரையிலிருந்து சுவற்றின் மூணு அடி வரைக்கும் water proof chemical மூணு code செய்து, water proof செய்த சுவற்றின் மேல் உங்களுக்கு தேவையான Colour ரெண்டு code அடித்து தரப்படும். உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றி தருவதில் VS painting மிகவும் எக்ஸ்பர்ட். இவர்கள் ஏசியன் பெயிண்ட் தகுதி சான்று பெற்றவர்கள். உங்கள் பழைய வீட்டை இன்றே புதிய வீடாக ஆக்குங்கள். நமது மாவீரன் சேனலை பார்த்து தொடர்பு கொள்பவர்களுக்கு சிறப்பு சலுகை அளிக்கப்படும் என்பது கூடுதல் சிறப்பு. நன்றி, வணக்கம்.